இந்த 6 ராசிகளில் பிறந்த நண்பர்களே வேண்டாம், முதுகில் குத்திவிடுவார்கள், ஜாக்கிரதை. எல்லாரோட வாழ்க்கையிலும் ரொம்ப முக்கியமான ஒரு உறவுனா அது நண்பர்கள் தாங்க. ஏன்னா நம்ம துன்பத்திலையும் சரி இன்பத்திலையும் சரி உறவினர்களை விட அதிகமாக பங்கெடுத்துக்கிறதும் துணையாக நிற்கிறதும் ஃப்ரெண்ட்ஸ் தான். மனைவி அமைறது மட்டுமில்லை, நண்பன் அமைறது கூட கடவுள் கொடுத்த வரம் தாங்க. நண்பன் இல்லா வாழ்வு ஒரு வாழ்வே இல்லைன்னு சொல்லலாம். சில பேருக்கு சின்ன வயசுலேருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, சிலருக்கு நல்ல வாலிப வயசுல தான் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஆனால் அப்படி நல்ல நண்பர்கள் கிடைக்கிறப்போ அதை தக்க வச்சுக்கிறது நம்மளுடைய கடமையும் அவசியமும். நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது இவ்வளவு கஷ்டமா இருக்கிறப்ப சில ராசிகளில் பிறந்தவங்க நல்ல நண்பர்களை கூட தன்னுடைய பிறவி குணத்தால இழப்பாங்க. இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரங்களில் பிறந்தவங்க நண்பர்களை அதிகமாக இழப்பாங்கன்னு பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ரெண்டு புறம் இருக்கும். இவங்களுக்கு நட்பு அப்படின்றது முக்கியம்தான். ஆனால் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு குணம் எப்பவுமே அந்த நட்பு மேலே அவங்கள சந்தேகப்படுறபடி தூண்டும். பிறக்கிறப்பயே சந்தேக குணத்தை கூட பிறந்து கொண்டு வந்தவங்க தான் இவங்க. எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நண்பர்கள் கூட பழகுறது இவங்களால முடியாத ஒரு காரியம். ரொம்ப அரிதாக தான் இவங்க நண்பர்கள் கூட மனம் விட்டு பழகுவாங்க. கும்பம். நட்புன்றது சுயநலம் இல்லாதது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதும் ஆபத்துல துணையா நிற்கிறதும் தான். ஆனா கும்பராசிக்காரங்க இதுக்கு நேர்மறையான குணம் கொண்டவங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே சுயநலமான நண்பர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய சுயநலத்துக்காக யாரையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. அவங்களுடைய தேவைக்காக நீங்க தியாகம் செய்யப்படுவீங்க, புறக்கணிக்கப்படுவீங்க, ஏன் தூக்கி எறியப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. கும்பராசிக்காரங்க கூட பழகுறப்ப எச்சரிக்கையா இருங்க. துலாம். இவங்க எளிதில் துரோகம் செய்யக்கூடியவங்க. இவங்க எதையுமே மதிக்க மாட்டாங்க, அவங்களுடைய நலனை தவிர. இவங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறது ரொம்ப கடினமானது தான். இவங்க கிட்ட நட்பாக இருக்கவங்களுக்கு இவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இவங்க தன்னுடைய கருத்துக்களோட ஒத்துப்போறவங்க கூட மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் உண்மையில் அவங்களுக்கு நட்பு அப்படின்றது என்னன்னே தெரியாது. துலாம் ராசிக்காரங்க கூட பழகுறது எப்படி நண்பராக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு ஆய்வு. தனுசு. தனுசு ராசிக்காரங்க கூட பழகுறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஏன்னா அவங்க எப்பவுமே தான் நட்பில் எப்படிப்பட்டவங்கன்றதை சொல்லிடுவாங்க. ஆனால் மற்றவங்க தான் அதை விளையாட்டை எடுத்துக்குவாங்க. இதுதான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவங்க உங்களுடைய பேச்சுக்களை உங்களுடைய நட்பில் ஆர்வம் இல்லாமல் காட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க மேற்கொண்டு வற்புறுத்தாதீங்க. அவங்களுடைய நேர்மை நினச்சி சந்தோஷப்படுறதை தவிர வேறு வழி இல்லை. கடகம். கடகராசிக்காரங்க நட்பாக பழகுறது அப்படின்றது ரொம்ப அரிதான ஒன்று தான். அவங்கள சுற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களால் அதை உணர முடியாது. நட்பாக இருக்கிறது மாதிரி பழகுறதுக்கும் உண்மையாகவே நட்பாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? கடகராசிக்காரங்க அன்பாக பேசவும் பழகவும் செய்வாங்க. ஆனால் நம்பிக்கைன்னு வரப்போ இவங்க நம்பிக்கைக்கு தகுதியற்றவர்கள் தான். இவங்க தற்காலிக நண்பர்களாக மட்டும்தான் இருக்க சரியானவங்க.
கன்னி. கன்னி ராசிக்காரங்க மோசமான நண்பர்கள்னு சொல்ல முடியாதுங்க. ஒருவேளை நீங்கள் அவங்க கூட ரொம்ப நல்ல நண்பராக இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல நண்பராக இருக்க சான்ஸ் இருக்கு. கன்னி ராசிக்காரங்க தன்னுடைய மன உளைச்சலால் ஈஸியாக தன்னோட நட்பை முறிச்சுக்குவாங்க. ஸோ அவங்க கூட நீண்ட கால நட்பை பற்றின கனவை வளர்த்துக்காதீங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.